தெற்கு தொகுதி எம்எல்ஏ ஆகிய ஆரைக்குடி கிராமம் என்றாலே ஒரு தனி சிறப்பும் தனி மரியாதையும் வைத்திருப்பார். அதுபோன்று அவர் எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஆரைக்குடி கிராமத்திற்கு வந்து அந்த களத்தில் நின்று அந்த மாடுபிடி வீரர்களையும் மாட்டுக்காரையும் பார்வையிட்டு போவதற்காகவே வந்து கொண்டு சென்று விடுவார் என்று நமது கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மைக்கு சவுண்ட் வைக்க, மைக்கு சவுண்ட் வைக்க.
உங்களது கரகோசை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகால காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம்
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம்நாடு பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா ரங்க வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே கள காளைக்கா,
வெல்ல வேங்கைக்கா.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களாய என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், எத்தனை மனிதர் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புதூர் மு பூமிநாதன் எம்எல்ஏ அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களது கரகோசை. ஒரு பைக் சாவி ஒண்ணு இருக்கு, ஒரு பைக் சாவி இருக்கு, யாருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ரெண்டு சாவி கொடுத்து வீரர்களின் ஊக்க மருந்து
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஒரு
ஒன்பது வீரர்களா, கருண நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்த
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரை ஆரைக்குடி ஆரைக்குடி மண்ணில் வன் வைந்தர் வே லட்சுமண தேவர் மகன்கள் முத்து முத்து வடிவிட்டார்.
மதுரை மாவட்டம்
கோட்டேஸ்வரன் சார்பாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு பட்ட தளச்சியம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமம் நில நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. வர்ணனையாளரை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவோடு சிவன் பாலன் காளையுடைய உரிமையாளர் வர்ணனையாளரை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க இருக்கிறார்கள். வர்ணனையாளரை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு துரை பெரியசாமி நினைவோடு சிவன் பாண்டி காளையினுடைய உரிமையாளர் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அன்னாரபுரத்து குடும்பத்தார்களுக்கு.
கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
ஆடுபிடி வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு நிறைவேற்றிக் கொள்கின்றார்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாநகர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களையும், மதுரை மாநகர் மதிமுக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் முனியசாமி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மதுரை மாநகர் தெற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அண்ணன் பூமிநாதன் அவர்களையும், மதுரை மாநகர் மதிமுக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் முனியசாமி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி வரிசையில் நாட்டிட.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் மலையான் புகழ் ஓங்கிட,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட,
அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட,
வீரமங்கை வேலுநாச்சியார் புகழ் ஓங்கிட.
மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மதுரை மாநகர் தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மூ பூமிநாதன் அவர்களுக்கு மதுரை மாநகர் மதிமுக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் முனியசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மாபெரும் அன்னதான விழாவிற்கு உதவிய அண்ணன் மதுரை மாநகர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களுக்கு மதுரை மாநகர் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் எஸ் முனியசாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டியர்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை தீர்த்தமாடி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை வணங்கி மீனாட்சி அம்மனின் பாதம் தொட்டு நெற்றி திலகமிட்டு மதுரை கொண்ட கருப்பு சாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகால காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம்
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர வரட்டி வேலுநாச்சியார் புகழ் ஓங்கினார். தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டிய புகழ் ஓங்கினார். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள்
வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. தம்பி மணி தர்றாங்க. தம்பி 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 தம்பி
வரவாளே கவனம் வரவாளே.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் மண்ணிலை தந்திட.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. காணந்தகுடி பூபதி வாங்க போதும். அந்த போனை கொண்டாங்க போன. காணந்தகுடி பூபதி. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் மண்ணிலை தந்திட.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமையில நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேலியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களில் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் வல்லை தந்திட.
தம்பி பிரேம, தம்பி பிரேம, டேய் கார்த்தி, தூர தர்மபுரி சொல்லுங்க, வந்துட்டு போங்க, ஒரு ஆள் வாங்க.
சீட்டிகள் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசையை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தோட்டாக்களா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா,
வீரர்களே களம் காளைக்கா இல்ல வேங்கைக்கா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு
பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
பத்து நிமிடம்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி செயலாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு விரைந்து வாடி வாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டுகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மதுரை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி செயலாளர் கே ஆர் அழகுபாண்டி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களுக்கு வர்ணனை செய்ய வாய்ப்பளித்த ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் இருப்பு லண்டன் கே குமார் நாகராணி அவர்களுக்கு எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் ஆரைக்குடி லட்சுமண தேவர் மகன்கள் முத்துப்பாண்டி கோட்டேஸ்வரன் சார்பாக
மணப்பட்டி ஜாம்பவான் முத்துப்பாண்டி அவரது காரிக்கலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வீர விளையாட்டிற்கு தனி வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்காக திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வருகின்ற பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் நாலு ராடு கிளாதரி மண்ணிலே மதயானை மாடுபிடி வீரர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற சனிக்கிழமை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வீலிமார் மண்ணிலே மாபெரும் வடமாடு திருவிழா வருகின்ற ஆவணி மாதம் ஒன்று புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி தமிழக வரலாற்றிலேயே முதல் முறையாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொடி குளத்திலே இரவிலே வடமஞ்சுவிரட்டு திருவிழா முதல் முறையாக இரவு வடமஞ்சுவிரட்டு திருவிழா நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடிக்குளம் மண்ணிலே.
எங்க பாபா சீட்டிலே கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி வரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தங்க வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கால காளைக்கா.
இல்ல வேங்கைக்கா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காரிக்காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கி சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு பட்ட தலட்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையில பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாறி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கர்வம் கொண்ட நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் பட்டமங்கலம் நாடு
பட்டதரசி அம்மன் கோயில் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். மாட்டுப்பட்டி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமநீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திய வீரர்களே. லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பதினெட்டாம் படி கருப்பனுக்கு பெருமை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களுக்கு வர்ணனை செய்ய வாய்ப்பளித்த ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் இருப்பு லண்டன் கே குமார் நாகராணி குடும்பத்தார்களுக்கு இந்த தருணத்திலே எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆனா பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா? பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடமா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசரித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? அப்போ காலந்தகுடி பூபதி வந்துட்டு போங்க. காலந்தகுடி பூபதி வந்துட்டு போங்க விழா மேடைக்கு. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் அண்ணா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சு ஓரமா நில்லுங்க.
தூக்க தம்பி,
அண்ணா, விழா கமிட்டி ஓரமா
தூக்க தூக்க பஸ் ஏறி கொண்டு போயிருங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.